இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்காக ஒன்று சொல்கிறேங்க, கவனமாக கேட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் காலையில் சோறு சாப்பிட்டு பைய எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறீங்க. அதாவது எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருங்க, ரைட்டு தான், நல்லது தான். ஆனால் ஸ்கூலுக்கு போகிறதே சிலர் வந்து கடையில் பையை வச்சுட்டு அப்படியே கடைவீதி பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது மாதிரி போகாதீங்க, அது தப்பானது. அது இல்லாமல் இது மாதிரி சிலர் திருச்சி பக்கம் டவுனில் ஸ்கூல் டைம் ஆரம்பித்து 10 மணிக்கு மேலேயும் ஒருத்தர் ரெண்டு பேரும் ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் இல்லாமல் ரெண்டு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து ஒரு சட்டையை கழட்டி வச்சுட்டு கலர் ட்ரெஸ்ஸில் ஸ்கூல் அங்கிட்ட மார்க்கெட் பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரி போகிறது நல்லது இல்லை. அதனால் சில ஆபத்துக்கள் இருக்குங்க, இது உங்களுக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்துட்டு காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து சிலர் அங்கங்கே போயிட்டுருக்கீங்க. ஆனால் அதனால் சில பாதிப்புகள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. பெற்றோர்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, சரி பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான் படிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பெற்றோர்களை முடிஞ்ச அளவுக்கு ஏமாற்றாதீங்க, அது உங்களே ஏமாற்றிக்கிற மாதிரி. சிலர் ஏன்னா சிலர் எல்லாம் சேர்ந்து போயிட்டுருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ளேயே 4-5 பசங்க சேர்ந்து போனீங்கன்னா அது உங்களுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஒருத்தர் ஒன்று சொல்ல ஒருத்தர் ஒன்று சொல்ல அடிப்படை தகராறு வந்துடும், அதில் பிரச்சனை வரும், சிலருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் படிக்க போனால் உண்மையாக ஸ்கூலுக்கு போங்க, படிங்க, திரும்ப வீட்டுக்கு போயிருங்க. ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டு ஸ்கூல் விட்டதையும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறது அதெல்லாம் அப்பா அம்மாவுக்கு செய்யக்கூடாதுங்க. அப்பா அம்மா தெரிஞ்சால் அவங்க மனசு எவ்வளோ புண்படும். அதாவது சிலருக்கு முன் விரோதம் காரணமாக சரி நீங்கள் தனியாக போகிறத பார்த்துட்டா சில விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு படிக்க போனீங்கன்னா ஸ்கூலுக்கே போங்க. அது மாதிரி ஏமாற்றிட்டு வேற பக்கம் போகாதீங்க. வீட்டில் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு. ஆனால் அது மாதிரி ஏமாத்துறது அது நல்லது இல்லைங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.